ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to SaraSarasara Sangamam. இந்த சேனல் மூலமாக உங்கள் எல்லாரும் மீட் பண்ணுறதுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் எங்கள் சேனலுக்கு வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ that எங்களோட அடுத்தடுத்த பதிவுகளை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்குறதுக்கு அது உங்களுக்கு வசதியாக இருக்கும். அன்றாட வாழ்க்கையில் நம்ம கடந்து வர சில நிகழ்வுகளை பற்றி தான் நம்ம வந்து ஒவ்வொரு நாளும் பேசிகிட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்னைக்கு நம்ம எப்படி வந்து சமயோஜிதமாக யோசித்து ஒரு இக்கட்டான சூழ்நிலையிலேருந்து வெளியே வர்றது அப்படின்றத பற்றி நம்ம இப்போ பார்க்குறோம். எளிமையான ஒரு குடும்பம் ஒரு கிராமத்தில் வாழ்ந்து வந்தாங்க. அவங்க பகலெல்லாம் வந்து வேலைக்கு போயிட்டு சாயங்காலமான வீட்டில் வந்து சமைச்சு சாப்பிட்டு அந்த உடல் வலியோட அந்த உடல் வலி தந்த சோர்வோட அப்படியே தூங்கி அடுத்த நாள் காலையில் வேலை இப்படியே அவங்களோட ரொட்டீன் வேலை நடந்துட்டு இருக்கும். ஒரு நாள் இப்படி தான் இவங்க வந்து வேலைக்கு போயிட்டு வந்து களைச்சி வந்ததுக்கப்புறம் அவங்களோட வீட்டுக்காரர் வந்து வெளியில் ஏதோ திங்ஸ் வாங்குறதுக்காக வெளியே போனார். இவங்க வந்து ச சமையல் பண்ணிகிட்டு இருக்காங்க. சமையல் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு திருடன் வந்து உள்ளே நுழைஞ்சிடறான். உள்ளே நுழைஞ்சு அவன் என்ன நினைக்கிறான், நம்ம உள்ளே நுழைஞ்சு இப்போ இருந்துட்டு நைட்டு எல்லாரும் தூங்குனதுக்கப்புறம் நம்ம வந்து திருடிட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இவன் என்ன பண்ணுறான், ஒரு கட்டிலுக்கு கீழே போய் ஒழிச்சுக்கிறான். இவங்க எல்லாம் சமையல் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்களோட வீட்டுக்காரர் வெளியிலேருந்து உள்ளே வந்தவர் இந்த கட்டிலுக்கு கீழே ஒளிஞ்சு இருந்த இந்த திருடனை கண்ணாடியில இருந்த பிம்பத்தின் வழியா தெரிஞ்சுக்கிறார். உடனே இவருக்கு வந்து சத்தம் போட்டு கூப்பிட்டா எதர் அந்த க திருடன் வந்து இவங்களை வந்து அடிக்கலாம், ஏதாவது ஒன்று செய்யலாம், இவங்களுக்கு வந்து கஷ்டம் ஆயிடலாம், இல்லை அவன் தப்பி ஓடிடுவான். இந்த திருடன் அங்கே இருக்கிறத பார்த்தோன்னே இந்த வீட்டு தலைவர் என்ன பண்றாரு அப்படின்னா, சமயோஜிதமாக அவங்க ஒய்ஃபை கூப்பிட்டு சொல்றாரு, நமக்கு குழந்தைங்க பிறந்தா என்ன பேர் வைக்கலாம்னு நீ நினைக்கிற? ஆண் குழந்தை பிறந்தா ஏகாம்பரம், பெண் குழந்தை பிறந்தா ஜோதி அப்படின்னு சொல்லி வைக்கலாம் நான் நினைக்கிறேன், நீ என்ன நினைக்கிற அப்படின்னு கேட்டால் அவங்க வந்து இன்னும் ரெண்டு பேரை சொல்றாங்க. ஆக்சுவலி இவங்க சொன்னோன்னே இல்லை இல்லை நான் இப்படி தான் இந்த பேர் தான் வைப்பேன், நான் இந்த பேர் தான் வைப்பேன்னு சொல்லி ரெண்டு பேரும் மாறி மாறி கத்திட்டு இருக்காங்க. கத்திட்டு இருந்த நேரத்தில் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு முன்னாடி எல்லாரும் வந்து கூடிட்டாங்க. வீட்டை வந்து கதவு க தட்டுறாங்க, ஏன் எங்களெல்லாம் கூப்பிட்டீங்க அப்படின்னு. ஏன்னா இவர் வந்து என்ன பண்ணிட்டாரு, அந்த குழந்தைக்கு பேர் வைக்கிற சாக்கில் இவர் வந்து பக்கத்தில் இருக்கிறவங்களோட பேர்களை எல்லாம் சொல்லியிருக்காரு. அது இந்த அம்மாவுக்கு தெரில. அவங்க வந்து ஏதோ ஒன்று சொல்லிட்டு இது ஏதோ சொல்றாரு அப்படின்னு நினச்சிட்டு இவங்க வந்து இல்லை இல்லைன்னு சொல்லி ஆர்கியூ பண்ண ரெண்டு பேருக்கும் ஆர்கியூ மாதிரியே அந்த ச அந்த பேர்களை எல்லாம் சொல்ல அது வெளியில கேட்டு இவங்க எல்லாம் வந்துட்டாங்க. வந்து அவங்கெல்லாம் கேட்குறாங்க, ஏன் எங்களை கூப்பிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இல்லையே நாங்கள் ஒன்றும் கூப்பிடல, இந்த மாதிரி நாங்கள் எங்களுக்குள்ளே பேசிகிட்டு இருந்தோம், அதுதான் சத்தமாக வந்தது, உங்களுக்கு கேட்டிருக்கு போல அப்படின்ற மாதிரி இந்த குடும்ப தலைவர் சொல்கிறாரு. அப்புறம் தான் எல்லாரும் கரெக்டாக செட்டில் ஆகி வந்தாலும் வாங்க உள்ளே வாங்க. அப்போ சொல்கிறாரு, இந்த மாதிரி எங்கள் வீட்டில் ஒருத்தர் வந்து கட்டிலுக்குள்ள ஒளிஞ்சிட்டு இருக்கார் பாருங்க, அவரை கூட நீங்கள் கேளுங்க, நாங்கள் இப்படி தான் நாங்கள் பேசிகிட்டு இருந்தோம் அப்படின்னு சொல்லி சொல்லணும். எல்லாரும் அங்கே பார்க்குறாங்க. பார்த்தா அங்கே திருடன் வந்து ஒளிஞ்சிட்டு உட்காந்துருக்காங்க. திருடன் வந்து வகையாக மாட்டிக்கிட்டான்.
இப்படி இவரோட சமயோஜித புத்தியினால கரெக்டாக அந்த திருடனை கண்டுபிடிச்சி எந்த வித லாஸும் இல்லாமல் அவனை கையும் களவுமா பிடிச்சார். இந்த மாதிரியான சுச்சுவேஷன்ஸ் நம்மளோட வாழ்க்கையிலையும் நடந்திருக்கும். நம்மளும் அதை வந்து சமயோஜிதமாக கடந்து வந்திருப்போம். யாரும் எதிர்பார்க்காத ஒரு நேரத்தில் நமக்கு எதிர்பார்க்காத விதமாக நம்ம அந்த இடத்துல செயல்பட்டு ஒரு கஷ்டங்களோ இல்லாட்டி ஏதோ ஒரு பிரச்சனைகளோ வந்தப்போ அந்த பிரச்சனைகள்லேருந்து மீண்டு வந்திருப்போம். அப்படி ஏதாவது ஒரு நேரத்தில் நீங்கள் உங்களோட சமயோஜித புத்தியினால் இந்த மாதிரியான காரியங்களை கடந்து வந்திருந்தீங்கன்னா எங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். கமெண்ட்ல எனக்கு சொல்லுங்கள். அதை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். இந்த பதிவு உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கோம்னு நம்புகிறோம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு இன்ட்ரெஸ்டிங் சப்ஜெக்டோட உங்களை மீட் பண்ணுறேன். Until then, it's bye from Mahi.